என் கட்சிக்கு யாரும் பிரச்சாரத்திற்கு வருவதற்கான அவசியம் இல்லை நான் தான் இங்கே வெற்றி பெறப் போகிறேன் முதலில் ஆரணியில் நிற்பதாக இருந்தேன் அதன் பிறகு இங்குள்ள மக்களே பல பேர் நூற்றுக்கணக்கான பேர்கள் பல அமைப்பைச் சேர்ந்தவர்களும் தனியான நபர்களும் தொலைபேசியில் அழைப்பு விடுத்தும் நேரடியாக வந்து இங்கே மிக்க சொன்னாங்க அதான் உண்மை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இது நாலாவது விஷயங்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கேன் நூற்றி ஐம்பது ஆண்டு காங்கிரஸ் எழுபது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக நாற்பத்தி ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக இன்னும் நாடு மக்கள் ஏழ்மையாகவே பிச்சைக்காரர்களாகவே இருக்கிறார்கள் பிரச்சனைகள் அப்படியே இருக்குது அதை முன்னிறுத்தி நான் இங்கே நிற்கிறேன் மக்கள் வந்து மோதி வந்தா ஓட்டு போட போறது முன்னாடியே சொல்லிட்டேன் இது ஒரு நாடக தேர்தல் தான் அவர் நடத்துறாரு ஏதோ போனா போகுது கொஞ்சம் பேர் ஜெயிச்சுக்கோங்க அப்போ தான் இந்த திமுக ஜெயிச்சது தான் அன்சர் அலிகான் ஜெயிச்சது இதனால தான் நாளைக்கு சும்மா சொல்லிக்கிட்டு அவங்க மேட்ரை முடிச்சிட்டு தான் தேர்தலே இறங்குறாங்க இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அதே போல ஆளுநர் வந்து ஒவ்வொரு மசோதாவை வந்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பிறகுதான் பார்வை பண்றது இப்ப பாத்தீங்கன்னா பொன்முடியை வந்து அமைச்சரை பதவி பிரமாணம் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்ற கண்டனம் தெரிவிக்க கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பதவி ஆளுநருடைய போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க ஆரம்பத்தில் அவரை சொல்லிவிட்டு தானே இருக்கேன் ஆளுநர் என்ற ஒரு பதவியே தேவையில்லை அறநூற்றி ஐம்பது ஏக்கர் பூமியை அதில் ஒரு ஐம்பது ஏக்கரை மட்டும் விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஸ்விம்மிங் பூல் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒலிம்பிக்குக்காக பல த அரங்குகள் அமைச்சு அவங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அமைங்க ஆறாயிரத்தி ஐநூறு மான்கள் அங்கே இருக்குது இவ்வளவு ஆடம்பரமான மாளிகையில் அத்திவானமாக சும்மா வாழ்ந்துட்டுருக்கார் அவர் ஆளுநர் பதவி தேவையில்லாத ஒன்று அது அந்த காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே நான் கிரிக்கெட் ஆடினேன் அப்போ ஃபாத்திமா பிவி இருந்தாங்க ஆளுநர் மாளிகை முன் கிரிக்கெட் ஆடி கைதானே முப்பத்தஞ்சு பேரோட போராட்டம் பண்ணினேன் அது கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்குது அதே போல வந்து முஸ்லிம்களோட ஓட்ட பெருகிறதுக்காக பிஜேபியோட ஓவா திமுகவோட பி டீமா வந்து மசூரடிகள் செயல்படுறாரு வேலூர் நாடாளுமன்றத்துல அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு அடிப்படுது முஸ்லிம்கள் ஓட்ட பிரிக்கிறதுக்கா பிரிச்சு மேஞ்சி எல்லா ஓட்டையும் வாங்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் நான் இன்னைக்கு பதிமூணாவது நோன்பு நோன்பு வச்சுக்கிட்டு தான் நான் இங்கே பிரச்சாரத்தில் இருக்கேன் அது அப்படி ஒரு பரப்பி விடுவாங்க பரப்புறவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அது மக்கள் எதிரில் பாக்கத்தான போறீங்க நீங்க ஒண்ணு இந்த ஓட்டு மிஷினை எதிர்த்து யாரும் பேசாம இருக்காங்க அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு இவங்க ஏன் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் நடுவுல போய் நடுவுல போய் உட்காந்து அடிக்கிற அடியில ஒழுங்கா வாக்குச்சீட்டுல நடத்துறான்னு போராட்டம் இவங்க அந்த மாதிரி யாரும் போராட மாட்டேங்கிறாங்க அது ஏன்னு தெரியல இது ஒரு போலி ஜனநாயகம் ஒரு ஏமாத்த வேலை தான் பட் நான் போட்டி போட்டு ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் நிற்கிறேன் நான் வந்து யாருக்கு பி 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 ஜெட்டு வரைக்கும் நான் தான் வரைக்கும் நான் தான் எனக்கு தேவை சின்ன இன்னும் கொடுக்கல இனி வாங்கிட்டு போய் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட பதிய வைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரளயம் போராட்டம் மிகப்பெரிய ஒரு பணி எங்களுக்கு இருக்கு நான் தனி ஆளாக இல்லை லட்சக்கணக்கான மாரி எங்கூட இருப்பாங்க இந்த தமிழ் இன மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு அலி ஒரு போராளி எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிறவர் சந்தோஷ்குமார் இன்னும் அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கம்மா இந்த வேலூர் முழுக்க அவங்க என் பின்னாடி நிற்கிறாங்க இன்றைக்கி இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பேரணாம்பேட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அங்கே நான் மிச்சத்தை பேசுகிறேன் இப்போ இவங்களுக்கெல்லாம் சூரியன் அவங்களோட சின்ன இல்லை இவங்க ஒன்றும் இவங்க அப்பா தாத்தா கூட்ட சின்ன இல்லை அறிஞர் அண்ணா சின்னத்தை தூக்கிட்டு வந்து அவரை முதுகில் குத்திக்கிட்டு ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சி அதில் ஆட்டையை போட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் சின்னங்கள் வந்து அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கேட்காமே சின்னங்கள் முதுகில் குத்தப்பட்டுச்சு இப்படி இருக்கையில் ஒரு தனி ஒருவனா போராடுறோம்னா நீங்கள் ஏடிஎம் பேடிஎம்னா போக போக பார்ப்பீங்க போக போக பார்ப்பீங்க எல்லாத்துக்கும் நான் வேட்டு வைப்பேன் சும்மா போக மாட்டேன் சும்மா போக மாட்டேன் உங்களை விட மாட்டேன் எனக்கு இந்த தொகு எம்பியா நான் போகணும் சுத்தி மலையில பசுமை ஆக்கணும் தண்ணி தண்ணி அதிகமா வர ஏரிகள் அங்கங்க அமைச்சு ஏன்னா இங்க வந்து தடுப்பணை கட்டினா ஊறிடும் உள்ளுக்குள்ள உறிஞ்சிடும் நான் கேள்விப்பட்டேன் அங்கங்க குறைஞ்சது ஐம்பது ஏரிகள் இப்ப வீரான ஏரி இவ்வளவு மிகப்பெரிய ஏரி மனுஷன் வீரன வீர யாரு அதை ஒரு தனி ஒரு தமிழ செஞ்சது அந்த காலத்தில் மிகப்பெரிய ஏரி அந்த மாதிரி ஏன் இந்த துறைமுறை வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் தானே ஏன் ஏரிகளை உருவாக்கலை ஏன் குட்டைகளை உருவாக்கி அதிகமாக வர்ற காலங்களில் அப்படியே அப்படியே வெளியிட்ருந்தான் இன்னைக்கு பத்து ஐம்பது இடங்கள்ல மிகப்பெரிய ஏரிகள் மக்கள் அப்படி சந்தோஷமாக இருப்பாங்க இந்த மலைகளை சுற்றி ஆற்றிசன் ஊற்றுற மாதிரி ஊற்றுக்கள் அமைச்சு மலையில் பசுமை ஆக்கி தண்ணி பஞ்சத்தை பூக்கலாம் பல ஊர்களில் தண்ணி இல்லை மேம்பாலங்கள் இல்லை ஒண்ணுமே செய்யாம வேட்பாளர் அறிமுகம் அறிமுகம் இவருக்கு எதுக்கு அறிமுகம் அவங்களுக்கு எதுக்கு அறிமுகம் நான் தான் அறிமுகமாகணும் உங்க மூலம் அறிமுகமாக நன்றி வணக்கம் என்ன விலை குறைக்கிறாங்க கேஸ் ஐநூறு ரூபாயா அது இப்ப குறைங்க அது என்ன வஞ்சி முப்பத்தி எட்டு பேர் நீ தானே இத்தனை நாள குறைக்கல இப்ப குறை குற உன்னை தேர்தல நீ வந்து ஒத்துக்காது நீ குறை நான் ஒத்துக்க வைக்கிறேன் பெட்ரோல் ஐம்பது ரூபாய் ஆச்சு என்ன குறை நீ இருபத்தெட்டு ரூபா ஒன்னு முப்பத்தஞ்சு ரூபா தமிழ்நாடு டாக்ஸே முதல்ல

பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க ஏதாவது பல பேர் தகராறு பண்ணிருப்பாங்க சும்மா விஜய் விஜய் ரொம்ப கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி ஏப்பா நடிக்க அங்க போனா அங்க ஏதாவது பேட்டி கொடுக்குறதா அது ஒரு கேரளாவிலேயே பண்ண வைத்திகாரத்தனமாக தான் பண்ணிட்டு இருக்கீங்களே அது கேரளாவில் அங்கே தங்கி படம் எடுத்துகிட்டு இருக்கீங்களா அங்கே பேர் பேட்டி கொடுக்கணும் இங்கே வந்துருந்தா இங்கே கொடுப்பாங்க சரி என்னப்பா இவ்வளோ பெரிய மூச்சு விடுற நீ ஒட்டாக மூச்சு மாதிரி விடுற அப்பா போதும் போதும்